அனைவருக்கும் வணக்கம். ஈசனின் சுயசரிதம்ங்கிற புத்தகத்துல இருக்க தகவலை ஒரு ஃபுல் வீடியோவாக இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். இந்த புத்தகத்தோட இறுதி பகுதியில ஒரு ஜீவாத்மா எப்படி உருவாகுது, ஒரு ஆத்மா அணுவும் ஒரு ஒற்றை அணுவும் சேர்ந்தது தான் ஒரு ஜீவாத்மா அப்படிங்கிறத பார்த்தோம். ஆத்மா அணுனா ஆன்மாவை குறிக்குது. பொதுவா ஆன்மா, சோல் அப்படிங்கிறத பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனா இது என்ன ஒற்றை அணு? இந்த ஒற்றை அணு எதுக்காக ஆன்மா கூட இணையுது? ஒரு குழந்தை பிறக்குது பூமியில அப்படின்னா இந்த ஆன்மாவும் ஒற்றை அணுவும் எப்படி இந்த உடலுக்குள்ள நுழையுது? ஒற்றை அணுவிற்கும் பீனியல் சுரபி, பீனியல் கிளாண்ட் இதுக்கும் என்ன தொடர்பு? ஒற்றை அணுவோட தன்மை என்ன? நம்ம உடலுக்குள்ள என்ன இயக்கத்தை புரியுது? எதுக்காக நம்ம எல்லாருமே கண்டிப்பா ஒற்றை அணுவை பத்தி தெரிஞ்சுக்கணும்? இதெல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். ஒற்றை அணுவை பத்தி இந்த இடத்துல நம்ம பார்க்கறதுக்கு காரணம், சேனல்ல வரக்கூடிய அடுத்த ஒரு வீடியோ முழுக்க முழுக்க பீனியல் கிளாண்ட் பத்தினது. இரவுல நம்ம தூங்கும் போது பீனியல் கிளாண்டுக்குள்ள என்ன நடக்குது, இதை மாடர்ன் சயின்ஸ் அறிவியல் பூர்வமாக என்ன சொல்லுது, மெய்ஞான ரீதியாக இரவு நேரங்கள்ல பீனியல் சுரப்பில நடக்கக்கூடிய இயக்கம், அதாவது ஒற்றை அணு இரவில் என்ன செய்கிறது அப்படிங்கிறதையும் இதுக்கு முன்னால நம்ம இந்த விஷயத்த எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு மைண்ட் ப்ளோயிங் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒற்றை அணுனா என்ன, எங்க இருக்கு மூளையில அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஒற்றை அணுவை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு பரிமளா குரு அன்னை இறையன்பு ஜெயந்தி அம்மாவுக்கு நாற்பத்தி எட்டு தினங்கள்ல ஒற்றை அணுவை பத்தின கொடுத்த நாற்பத்தி எட்டு அருளுரைகள் இது யூடியூப்ல ஒரு பிளேலிஸ்டா இருக்கு, ஒரு லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அடுத்த ரெஃபரன்ஸ் ஆத்மாவின் சுயசரிதம் புத்தகத்துல இறுதி ஐந்து அத்தியாயங்கள், லாஸ்ட் ஃபைவ் சாப்டர்ஸ். நவசக்தி நூல்கள் அப்படிங்கிற புத்தகத்துல நவசக்தி நூல் ஒன்று பிரத்யேகமாக ஒற்றை அணுவை பற்றியது. இறுதியாக ரொம்ப விரிவாக ஒரு தனி புத்தகமே ஒற்றை அணுவை பத்தி பேசுது அப்படின்னா அது முருகப்பெருமான் அருளிய ஒலி, சவுண்ட் அப்படிங்கிற புத்தகம். ஈசனின் சுயசரிதம் வீடியோ பார்க்காதவங்களுக்கு ஒரு குவிக் ரீகேப், அதை பார்த்து முடிச்சுட்டு இந்த வீடியோவை தொடங்கலாம். வெட்ட வெளியில முதல் முதலாக உருவான பரம்பொருளான காந்த இழையும் காந்த இழையோட உராய்தல்னால உருவான வெப்ப இழையும் சேர்ந்து அடுத்த கட்டமான பேரண்டத்துல சுழல்கள் உருவாகி அந்த சுழல்களுக்குள்ள காந்த இழையும் வெப்ப இழையும் ஒரு யுக காலத்துக்கு சுழன்ற பின் வெளிவரக்கூடியதுதான் பாதரச துளிகள். பாதரச துளிகள் வெளிவரும் போது அடுத்தபடியான அண்டம் உருவாகுது. பாதரச துகள்கள்ல நான்கு வகைகளை பத்தி பார்த்தோம். அதுல இருந்து விண்ணுலகம், அதுக்கு அடுத்தபடியாக சூரிய மண்டலம் உண்டாகுது. சூரியன் எப்படி உருவாகுது அப்படின்னா சூரியத்தோட மையத்துல குளிர்ச்சி பொருந்திய காந்த ஆற்றல் மிக்க பாதரச துகள்களும், அதாவது நம்ம பரமாத்மா அப்படின்னு சொல்லக்கூடியது, இந்த பரமாத்மாவை சுத்தி வெப்பம் பொருந்திய வெப்ப ஆற்றல் மிக்க பாதரச துகள்கள் அமைக்கப்படுது.
சூரியன்ல இருந்து இந்த துகள்கள் வெடித்து கோள்கள் உருவாகும் போது சூரியனோட மையத்துல இருக்கக்கூடிய குளிர்ச்சி பொருந்திய பாதரச துகள்களும் அதுக்கு வெளியில இருந்த வெப்பம் பொருந்திய பாதரச துகள்களும் வெடித்து வெளியேறி அந்த கோளோட மையம் சென்று அடையுது. இந்த பயணத்துல மையத்துல இருந்த பரமாத்மாவோட ஒரு பாதரச துகள் பல கோடி துகள்களாக பிளவுபடுது. ஆனா வெளியில இருந்த அந்த வெப்பம் நிறைந்த பாதரச துகள் பிளவுபடாம முழுமையாக அந்த கோளோட மையத்துக்கு வந்து அடையுது. இங்கிருந்து இப்போ நம்ம அடுத்த பாகத்துக்கு தொடரலாம். சூரியனோட மையத்துல பல கோடி பாதரச துகள்கள் சேர்ந்துதான் பரமாத்மாவை உண்டாக்குது. இதுல ஒவ்வொரு துகளும் மாபெரும் பேராற்றல் உடையது. ஒரு துகள்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் எத்தகையது அப்படின்னா ஒரு முழு விண்ணுலகத்தையே படைக்கக்கூடிய ஆற்றல் திறன் ஒரு துகள்குள்ள பொருந்தி இருக்கும். பரமாத்மாவோட எல்லா துகள்களுமே ஒரே தன்மை கொண்டதாக இருக்கும். அதாவது ஒரே ஆற்றல் கொண்டதாக தான் இருக்கும். இவ்வளவு ஆற்றல் பொருந்தியதாக இருந்தாலுமே கூட பரமாத்மாவோட துகள்கள் கோள்களை படைப்பதில்லை. பரமாத்மாவின் துகள்கள் அதோட ஆற்றலை, முழு ஆற்றலை அதை சுத்தி இருக்கக்கூடிய வெப்ப அணுக்களுக்கு கொடுத்துருது. கோள்களை உருவாக்குதல் மற்றும் அதோட இயக்கத்தை நடத்தி அதை பாதுகாக்கிறது, தேவையற்றதை அழிக்கிறது போன்ற எல்லா பொறுப்புகளையும் அந்த பரமாத்மாவின் துகள்கள் வெப்ப துகள்களுக்கே கொடுத்துருது. நம்ம இந்திய தாத்பரியத்துல பரமாத்மாவை ஈசன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வெப்ப அணுக்களை ஆதிபராசக்தி அப்படின்னு சொல்றோம். ஸோ சக்தியை நம்ம எந்த ரூபத்துல வழிபட்டாலும் சூரியன்ல இருக்கக்கூடிய இந்த வெப்ப அணுக்களோட ஆற்றல் தான் நம்ம வழிபடுறோம். சரி, அடுத்து கோள்கள் உருவாகும் போது சூரியன்ல இருந்து பல பகுதிகள் வெடித்து சிதறி வெளியில வருது. அப்படி வெளியில வரும்போது வெப்ப அணுக்களான துகள்கள் எந்த கோளை உருவாக்குறதுக்காக வெடிப்பு நடந்ததோ அந்த கோளோட மையத்தை போய் சென்று அடையுது. இப்ப இந்த கோளோட மையத்துல இருக்கக்கூடிய ஒரு வெப்ப துகளை நம்ம ஒற்றை அணு அப்படின்னு சொல்றோம். இதே சமயத்துல சூரியனோட மையத்துல இருந்த பரமாத்மாவோட பாதரச துகள்களும் வெடித்து வெளியில வருது. ஆனா இந்த பாதரச துகள்கள் ஒவ்வொன்றும் வெளியில வரும்போது ஒரு துகள் பல கோடி துகள்களாக பிளவுபட்டு வருது. இப்படி பிளவுற்ற ஒரு துகளோட எல்லா பாகங்களும் சேர்ந்து அதே கோளோட மைய பகுதிக்கு வந்து பிளவுபட்ட பாகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு முழு துகளாக மாறும்போது இப்ப இத ஆத்ம அணு அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்துல கோளோட மைய பகுதியில இப்ப ஒரு ஆத்ம அணுவும் ஒரு ஒற்றை அணுவும் இணைது இந்த இணையக்கூடிய இந்த தருணம் மிகவும் உயரிய தருணமாகும் அப்படின்னு சொல்றாங்க நவசக்தி நூல்கள்ல. ஆணும் பெண்ணும் இணைந்து அற்புத படைப்பாற்றலை நிகழ்த்துவது போன்றே ஆன்ம அணுவும் ஒற்றை அணுவும் ஒன்றிணைந்து மாபெரும் இயக்கத்தினை மலர்த்துகின்றன. ஆத்மா அணுவும் ஒற்றை அணுவும் இணைந்து இப்ப ஒரு ஜீவாத்மாவை உருவாக்கிடுச்சு. அடுத்தது ஒரு மனித பிறவியில ஒரு குழந்தை ஜனிக்க போகுது பூமியில. ஆன்மாவான இந்த ஆத்மா அணுவும் ஒற்றை அணுவும் எப்படி உடலுக்குள்ள இறங்குது அப்படின்றத பார்க்கலாம். ஆத்மா அணுவும் ஒற்றை அணுவும் நுழையறதுக்கு முன்னாடியே ஒரு சிசுவின் உடல் வளர ஆரம்பிக்குது.
மெய்ஞான ரீதியாக இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் வளர்ச்சி மூளைன்ற புத்தகத்துல முதல் பாகம் ஆக்கத்துல இருக்கும். ஆனா இன்னைக்கு ஒற்றை அணுவோட நிலையை பத்தி சுருக்கமா பார்க்கறதுனால ஆத்மாவின் சுயசரிதம்ன்ற புத்தகத்துல நூத்தி இருபத்தி எட்டாவது அத்தியாயத்திலிருந்து ஒற்றை அணு சிரசுனுள் அமரும் நிலை இந்த தலைப்புக்கு அடியில இருக்கிறத பார்க்கலாம். ஆத்மா அணுவும் ஒற்றை அணுவும் ஒரு சிசுவோட மூளைக்குள்ளதான் இறங்குது. மூளையை இந்த மாதிரி நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது மூளைக்குள்ள இருக்கக்கூடிய பீனியல் சுரபியை நம்மளால பார்க்க முடியாது. இதுவே வலதுபுற மூளைக்கும் இடதுபுற மூளைக்கும் நடுவுல சரி பாதியாக கட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ஸ்கிரீன்ல பார்க்குற மாதிரி மூளையோட அமைப்பு இருக்கும். நடுவுல பார்க்கக்கூடிய இந்த பாகம்தான் பீனியல் சுரபி. மூளையோட முன் பகுதியில தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாகம் தான் பிட்யூட்ரி கிளாண்ட், மாஸ்டர் கிளாண்டுன்னு சொல்லலாம். அதனால இதை தமிழ்ல தலைமை சுரபி அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட ரெண்டு கண்ணுக்கும் பின்புறத்துல வரக்கூடிய நரம்புகள் வந்து ஒன்று சேரக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்துல இருக்கிறது பிட்யூட்ரி கிளாண்ட். ஆனா பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறது உள் மூளையில ஆழமான ஒரு இடத்துல இருக்கு. வளர்ந்துட்டு இருக்க ஒரு சிசுக்குள்ள ஆத்மா இறங்குவதற்கு சில நாழிகைகள் முன்னரே ஒற்றை அணு முதல்ல உள்ளிறங்கும். உடலுக்குள்ள ஆத்மா வரப்போகுது அப்படின்னு உடலுக்கு தெரிவிப்பதற்காகவும் ஆத்மா உள் இறங்கக்கூடிய அந்த பாதையை சீர் செய்து ஆத்மா வந்து அமரத்துக்கு ஒரு நல்ல ஆசனத்தை உருவாக்குறதுக்காகவும் ஒற்றை அணு முதலையே வந்து சிரசுக்குள்ள இறங்கிடுது. சிரசுக்குள்ள வருகின்ற அந்த வழி நம்ம கபால வாயில், சிரசின் உச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பிறந்த குழந்தைக்கு சாஃப்ட் ஸ்பாட் இல்லைன்னா ஃபாண்டினல் அப்படின்னு சொல்றோம். பிறந்ததுக்கு அப்புறமா கூட மண்டையோடு முழுசா மூடப்படாத ஒரு சிறிய பகுதி இருக்கும். அதன் வாயிலாக தான் ஒற்றை அணு ஆத்மா அணு இரண்டுமே உள்ள வருது. இதுக்கப்புறமா தான் ஆத்மா அணு சிரசுக்குள்ள நுழையுது. இந்த ஆத்மா அணு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது சூரியனின் மையத்திலிருந்து வந்த ஒரு பாதரச துகள். ஒரு மனித உடலுக்குள்ள இருக்கும்போது மறுபடியும் இந்த பாதரச துகள் பல கூறுகளாக, அதாவது பல கோடி கூறுகளாக பிளவுபட்டு இருக்கும். ஆத்மா அணு அப்படிங்கிற ஒண்ணு சிரசோட உச்சியில இருந்தாலும் ஆத்மா அணுவோட பல பிளவுபட்ட கூறுகள் எங்க இருக்கும் அப்படின்னா பீனியல் சுரபிக்கும் பிட்யூட்ரி சுரபிக்கும் இடையில உள்ள உள்மூளை பகுதிகளில் சில நரம்பணுக்களுக்கு உள்ள சில ஆட்டம்ஸ் அணுக்களுக்கு உள்ள சிறைப்பட்டு இருக்கும். நம்மளோட கர்ம பதிவுகள் மற்றும் மாயை, ஆணவம் போன்ற திரைகள்னால இந்த ஆத்மா அணுவோட துகள்கள் இல்லைன்னா ஆத்ம கருக்கள் நரம்பணுக்குள்ள சிறைப்பட்டு இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு கர்ம வினை நம்மளை விட்டு நீங்கிடுச்சு அப்படின்னா அது பதிவா இருந்த ஒரு ஆத்ம கரு விடுதலையாகி சிரசன் உச்சியில அமர்ந்திருக்கக்கூடிய ஆத்ம அணுவோடு போய் இணைந்துரும். இப்படி விடுபட்ட கருக்கள் ஒவ்வொன்றும் சிரசன் உச்சியிலிருந்து ஒன்றோடு ஒன்று ஒரு சூக்ஷ்மமான ஒளி இழைனால இணைக்கப்பட்டு ஒளி பாலம் அப்படிங்கிற ஒன்றை உருவாக்குது. இதுதான் சிரசுக்குள்ள இறங்கின ஆத்ம அணுவோட நிலை. சிரசுக்குள்ள வந்து இறங்கின ஒற்றை அணு எங்க போகுது அப்படின்னா பீனியல் சுரபிக்குள்ள போய் அமருது. ஆனா ஒற்றை அணு எப்போதுமே பீனியல் சுரபிக்குள்ளேயே இருக்காது. ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல மூன்று பாகங்களாக பிரித்து எட்டு மணி நேரத்துக்கு ஆன்மாவோட அருகிலும், எட்டு மணி நேரத்துக்கு பீனியல் கிளாண்டுக்குள்ளேயும், மீதமுள்ள எட்டு மணி நேரம் கோவில் உற்சவர் போல மூளைக்குள்ள உலா வந்து விடுபட வேண்டிய ஆத்ம கருக்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத கணக்கெடுத்து தேவையான ஆற்றல்களை பகிர்ந்து அளிக்கும். ஆன்மாக்கும் ஒற்றை அணுவுக்கும் உள்ள ஒரு அதி உன்னதமான உறவு என்ன அப்படின்னா, எப்படி சூரியனோட மையத்தில் இருந்த அந்த பரமாத்மாவோட துகள்கள் தன்னோட ஆற்றலை வெளியில இருந்த வெப்ப அணுக்களுக்கு கொடுத்து இந்த கோள்களை உருவாக்குறதும் இயக்கிற வேலையும் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிச்சோ, அதே மாதிரி சிரசுக்குள்ள ஒரு ஆத்மா அணு அப்படிங்கிறது தன்னோட ஆற்றலை ஒற்றை அணுவுக்கு கொடுத்துட்டு இந்த மனித ரூபம் எடுத்திருக்க இந்த உடலோட இயக்கத்தை முழுமையாக பார்த்துக்கோ அப்படிங்கிற பொறுப்பை ஒற்றை அணுவுக்கே ஆத்மா அணு கொடுக்குது. ஒவ்வொரு நாளும் சூரியன் கிட்ட இருந்து அதி உன்னத ஆற்றல்களை ஆத்ம அணுவானது ஈர்த்து அந்த ஆற்றலை ஒற்றை அணுவிற்கு பரிமாறுது. ஒற்றை அணு அந்த ஆற்றலை சிரசுல மற்ற அணுக்களுக்கும் பிட்யூட்டரி கிளாண்டுக்கும் பரிமாறி உடலோட இயக்கத்தை நடத்துது. நம்ம உடல்ல நாடிகள்ல ஓடக்கூடிய அந்த சூக்ஷ்மமான பிராணன், உயிர் சக்தி, லைஃப் ஃபோர்ஸ், லைஃப் எனர்ஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் ஓட்டத்துக்கு பிறப்பிடம் ஒற்றை அணு அப்படின்னு சொல்லலாம். ஆத்ம அணுவுக்கும் ஒற்றை அணுக்கும் உள்ள தொடர்பை ஈஸியா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு உவமை என்ன அப்படின்னா, ஆத்ம அணுங்கிறது ஒரு தந்தை போல அந்த குடும்பத்துல வெளியில வேலை செஞ்சு பொருள் ஈட்டி கொண்டு வந்து வீட்டுல தாயா இருக்கும் ஒற்றை அணுக்கிட்ட கொடுத்துருது. இந்த தாயானவங்க தான் வந்திருக்க பொருளை அரிசி பருப்பை எப்படி உணவாக மாத்தணும், குழந்தைங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் எப்ப பசி இருக்கும் அப்படின்னு பசியை உணர்ந்து அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து அவங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏத்தாற் போல உணவளிப்பது போல ஒற்றை அணு சிரசில் இருக்கக்கூடிய முக்கியமான அணுக்களுக்கு தேவையான ஆற்றல்களை வழங்குது. எப்படி ஒரு அம்மாவானவங்க தனக்குன்னு வச்சுக்காம தன்னோட ஆற்றலை இந்த குடும்பத்தாருக்கு செலவழிக்கிறாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு நாள் இரவும் ஒற்றை அணுவானது ஆத்ம அணுவுகிட்ட இருந்து தான் பெற்ற ஆற்றலை மிச்சம் தனக்குன்னு எதுவுமே மீதி வைக்காம எல்லாத்தையுமே மற்ற அணுக்களுக்கு கொடுத்துட்டு ஜீரோ பர்சன்ட் பேட்டரி ஃபோன்ல இருக்கிற மாதிரி எல்லா ஆற்றலையுமே இழந்து மீண்டும் தன் இடத்துக்கு வருது. இது தினந்தோறும் ஒவ்வொரு இரவும் நடக்கக்கூடிய நிகழ்வு. இதை பத்தி விரிவா அடுத்த வீடியோல பார்க்கலாம். உயிர்கூடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பீனியல் கிளாண்டுக்குள்ள ஒற்றை அணுவோட அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு, எப்படி ஒவ்வொரு நாளும் இந்த ஒற்றை அணு தன்னோட உயிர் கூட்டுல இருந்து வெளியில வந்து மறுபடியும் உள்ள போகுது அப்படிங்கிற முழு ப்ராசஸை அடுத்த வீடியோல பார்க்கலாம். இது ஒவ்வொன்றத்தையும் படிக்க படிக்க ஒற்றை அணு அப்படிங்கிறது லைவா நம்ம மூளைக்குள்ள நடமாடக்கூடிய ஒரு உயிராக நம்மளால பார்க்க முடியுது. ஆத்மாவின் சுயசரிதத்துல ஒரு இடத்துல அகத்தியர் பாரத்வாஜ மகரிஷிகள் மூலியமாக ஜெயந்தி அம்மா கிட்ட சொல்றாங்க, ஒற்றை அணு பத்தின விவரங்கள் விடுதலை அடைந்த ஒரு ஆன்மாவால தான் முழுசாக தெரிஞ்சுக்க முடியும். இருந்தாலும் இந்த கலிகாலத்துல மக்களோட சிரசுக்குள்ள கழிவு தேக்கத்தினால விடுபடாம சிறையுண்டு இருக்கக்கூடிய ஆத்ம கருக்களுக்கு விரைவில் விடுதலை கிடைக்க வேண்டும் அப்படின்னா ஒற்றை அணு பத்தின சத்தியங்கள் இந்த உலக மக்கள் எல்லாருக்குமே போய் சேர்ந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ஆன்மாவை உணரணும் அப்படின்னா அது ஒற்றை அணு வழியாக மட்டும்தான் நம்ம போக முடியும். எப்படி ஒரு அம்மாவானவங்க தான் இதுதான் உன்னோட தந்தை அப்படின்னு சொல்லி அடையாளம் காட்டுறாங்களோ அது மாதிரி ஒற்றை அணுவால மட்டும்தான் இதுதான் உன் ஆன்மா அப்படின்ட்டு நம்மளோட ஆன்மாவை உணர்த்தி வைக்க முடியும். சிவனை அடையணும் அப்படின்னா சக்தியை வழிபட்டே ஆகணும் அப்படிங்கிற தத்துவம் இதை தான் குறிக்குது. ஏன் சக்தி அப்படிங்கிற ஒரு தத்துவத்தை இத்தனை ரூபங்கள் கொடுத்து வழிபடுறோம் அப்படின்னா, ஒற்றை அணுவானது ஒவ்வொரு நேரத்துல வெவ்வேறு தன்மைகளை வெவ்வேறு ஆற்றல்களை வெளிப்படுத்துறதுனால இரவு நேரத்துல இந்த பத்து வட்ட அணுக்கள்ல ஒவ்வொரு வட்டத்துக்கும் போகும்போது ஒவ்வொரு வட்டத்திலும் அதனுடைய ரூபம் வேற மாதிரி அமையுது. அதே மாதிரி திரும்பி வரக்கூடிய அந்த பாதையிலையும் ஒவ்வொரு வட்டத்திலையும் மற்றும் ஒரு புதிய ரூபத்தை எடுக்குது. இதனாலதான் சாந்தமான அம்மனாகவும் தீயதை அழிக்கக்கூடிய உக்கிர காளி தேவியாகவும் காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, லலிதாம்பிகை, வாழைத்தாய் இப்படி பல ரூபங்கள் ஒற்றை அணுவோட மாற்று ரூபங்களை சார்ந்தே உருவாக்கப்பட்டது. ஒவ்வொரு தடவையும் நம்ம ஆழமாக சக்தியை வழிபடும் போது இந்த ஒற்றை அணு அப்படிங்கிற ஒரு ஆற்றலையே நம்ம வழிபடுறோம். எந்த தருணங்கள்லாம் ஒற்றை அணு ஆன்ம அணுவோட தனித்து பிரிந்து இல்லாம இந்த ஆன்மாவோட சேருதோ அப்பதான் பரவச நிலை அப்படிங்கிற ஒரு உணர்வு நிலைய மனிதர்கள் அனுபவிக்க கூடும். எப்படி முதல் முறையாக கோளோட மையத்துல ஒரு ஆத்ம அணுவும் ஒற்றை அணுவும் சேரும் போது அது ஒரு மிக உயரிய தருணம் அப்படின்னு சொல்லப்படுதோ, அதே மாதிரி மனித பிறவியில மானுடராக நம்ம இந்த பூமியில வாழக்கூடிய நாட்களிலும் ஒற்றை அணுவும் ஆத்ம அணுவும் சேரக்கூடிய சில தருணங்கள்ல சக்தியும் சிவனும் சேரக்கூடிய அந்த தருணங்கள் மிக உயரிய நிலையை நமக்கு கொடுக்குது.
ஸ்டாட்டிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு மனித பிறவி முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் கூட இந்த ஆன்மா இந்த சிரசை விட்டு வெளியில் போகிறதுக்கும் சரி, அதுக்கப்புறமா ஆன்மா பயணிக்கக்கூடிய அந்த பயணத்திலையும் ஒற்றை அணு கூடவே இருக்கு. உடலை துறக்க போது ஒரு ஆத்மா அப்படின்னா எந்த உச்சி வாசல் வழியாக ஆத்மா அணு கீழே இறங்கி வந்துச்சோ அதே சிரசின் உச்சியை திறந்து வைத்து வெளியே அழைச்சிட்டு செல்றதும் இந்த ஒற்றை அணுதான். இனி வரப்போகிற பதிவுகளில் இந்த ஒற்றை அணுவை எப்படி உணர்றது, ஒற்றை அணு எப்படி ஆன்மாவை நமக்கு உணர்த்திடும் போன்ற விஷயங்களை பார்க்கலாம். உங்கள் கவனத்தை ஒன்று திரட்டி முழுமையாக சிரசின் மையம் வைத்து அந்த ஒற்றை அணுவை காண விழைந்திடுங்கள் அப்படின்னு ஆத்மாவின் சுயசரிதத்தை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.